கே.எம்.சி.எச் இன்ஸ்டிடியூட் ஆப் ஹெல்த் சயின்ஸ் கல்லூரி சார்பாக நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் pharmacy, nursing, physiotherapy, occupational therapy மற்றும் அதனுடன் தொடர்புடைய சுகாதார அறிவியல் துறையைச் சார்ந்த 400 இளநிலை பட்டதாரிகளுக்கும் 90 முதுகலை பட்டதாரிகளுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது. கோவை கே.எம்.சி.எச் இன்ஸ்டிடியூட் ஆப் ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் பட்டமளிப்பு விழா காளப்பட்டி சாலையில் உள்ள என்ஜிபி கலை அறிவியல் கல்லூரி வளாக அரங்கத்தில் நடைபெற்றது. இதில் டாக்டர் என்ஜிபி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளை நிறுவனத்தின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் தவமணி பழனிசாமி அனைவரையும் வரவேற்று பேசினார். கே.எம்.சி.எச் மருத்துவமனையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நல்ல ஜி பழனிசாமி தலைமை உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பட்டதாரிகள் தங்கள் அறிவையும் திறமையையும் மேம்படுத்தி சிறந்த வேலைவாய்ப்பு பெற வேண்டும் என்று கூறிய அவர், அதே நேரத்தில் பெற்றோர்கள் நலனை என்றுமே நினைவில் கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்தினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக சென்னை தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் கே நாராயணசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது அவர், பட்டங்களை வாங்கும் மாணவ மாணவிகளுக்கு இது வாழ்வின் துவக்கம் என்று குறிப்பிட்ட அவர், சுகாதாரத்துறை தொடர்பான அறிவியல் படிப்புகளை நிறைவு செய்துள்ள மாணவ மாணவிகளுக்கு ஏராளமான தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகள் இருப்பதாக கூறினார். மேலும் கிடைக்கும் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தினால் வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு செல்ல முடியும் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். மேலும் இதிலிருந்து மேற்படிப்பு செல்பவர்கள் ஆராய்ச்சி படிப்புகள் போன்றவற்றில் கவனம் செலுத்தி பட்டம் பெற்றவர்கள் தாங்கள் கற்ற கல்வியை மக்களுக்கு பயனுள்ள வகையிலும் பொது சுகாதார மேம்பாட்டிற்கு பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தினார். விழாவில் pharmacy, nursing, physiotherapy, occupational therapy மற்றும் அதனுடன் தொடர்புடைய சுகாதார அறிவியல் துறையைச் சார்ந்த 400 இளநிலை பட்டதாரிகளுக்கும் 90 முதுகலை பட்டதாரிகளுக்கும் பட்டங்கள் வழங்கப்பட்டது. இதேபோல பல்கலைக்கழக அளவில் தங்கப்பதக்கம் பெற்ற பல்வேறு படிப்புகளை சார்ந்த 50 மாணவர்களுக்கு பரிசுகளும் பாராட்டு சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கோவை மருத்துவ மையம் மற்றும் மருத்துவமனையின் செயல் இயக்குநர் டாக்டர் அருணன் பழனிசாமி, டாக்டர் என்ஜிபி ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளையின் முதன்மை செயல் அலுவலர் டாக்டர் ஓ.ஜி. புவனேஸ்வரன், தலைமை இயக்க அதிகாரி டாக்டர் எம் நடேசன் உட்பட பல்வேறு சுகாதார அறிவியல் கல்லூரிகளின் முதல்வர்கள் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டனர்.
ஒரு கரியரில் கொண்டு வந்திருக்க ஆசிரியர் பெருமக்களே மற்றும் இந்த நிறுவனத்தை வந்து மக்களுக்கு பயன்பெற வேண்டும், மக்கள் அன்றாட அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சவால் வாழ்க்கை வர வேண்டும் என்று இந்த நிறுவனத்தை நிறுவி வழிநடத்தி செல்லும் திரு டாக்டர் நல்ல பழனிசாமி அவர்களே மற்றும்.